S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் சிறந்த அட்டகாசமான ஒரு ரெட்டின் ஜெர்சி கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, எத்தனை நாளில் கண்ணு ஈனும், இது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு தலையீத்து நான்கு பல் சினை மாடுங்க, ரெட்டின் ஜெர்சி மாடுங்க, நல்ல அருமையான கலருங்க, ஒரே கலர் கொண்ட மாடுங்க, எங்கேயும் கலர் மாற்றம் எதுவும் இல்லாத நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் நல்ல நீட்டு போக்கான அருமையான இளம் கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுனா ஒரு பதினைந்து நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஜெர்சி மாடு, நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த வெயில் கிளைமேட்டுக்கு ஏற்ற அருமையான ஒரு சினை மாடாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கே ஃபிஃப்டீன் லிட்டர் கறக்கக்கூடிய, பதினைந்து லிட்டர் கறவை தரக்கூடிய நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு ஜெர்சி மாடு. நீங்கள் மாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல உயரம், நீட்டு போக்கு, நல்ல அகல வயிறு, பெரும் மாடாகவே இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நாலே பல்லு தலையீத்து ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. இந்த மாட்டோட மடி எப்படி வரும்னா அந்த அரை வரைக்கும் மடி எடுக்குங்க. தலைச்சனுக்கு நல்ல பால் மாடாக இருக்கும், நல்ல வளமான ஒரு கிடாரியாக இருக்குது, நல்ல ப்ரீடில் அருமையான ஒரு ஜெர்சியாக இருக்குது, நல்ல முகலட்சணத்தில் இருக்குங்க. நல்ல கொம்பு அமைப்போட நல்ல அழகான கலர்லேயும் நல்ல உடல் அமைப்போடவும் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான், எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாட்டை பொறுப்பாகவும் சேஃபாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. டெலிவரிக்கு பதினைந்து நாள் டைம் இருக்குது அப்படின்றதுனால எல்லா ஏரியாவும் ஈஸியாக ட்ராவல் ஆகி வருங்க. இது தாண்டி நீங்கள் மாடை வந்து ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நேரில் வந்து பார்த்து டீட்டெயில் செக் பண்ணி நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டுக்கு சுழியை பொறுத்தளவில் சுழி தவறு ஏதும் இல்லாத சுழி சுத்தமான அழகான நல்ல அருமையான ஒரு கிடாரியாக இருக்குது. அதுபோல் மடி கூச்சம் கிடையாதுங்க, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. மடி கூச்சம் சுத்தமாக கிடையவே கிடையாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தைந்தாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. உங்களோட எதிர்பார்ப்பு நல்ல ஜெர்சி மாடாக வேணும், ரெட்டினில் பார்க்குற நல்ல ப்ரீடில் வேணும், ஒரு பதினைந்து லிட்டர் கறவை திறனில் இளம் பொருளாக வேணும்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொன்ன விலையை அனுசரித்து நீங்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.